அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு சென்னை கோயம்பேடு மார்க்கெட். இது வந்துட்டு ஆசியாலேயே மிகப்பெரிய ஒரு சந்தை வளாகம் அப்படின்னு அழைக்கப்படுது. 1996இல் இது திறக்கப்பட்டது. ஒரு 1000 மொத்த விற்பனை கடைகளும் 2000 சில்லறை கடைகளும் இருக்குது. மொத்தமாக 3100 கடைகள் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 3 பிரிவாக இருக்கும். காய்கறிக்கு தனியாக இருக்குது, பழத்துக்கு தனியாக இருக்குது, பூக்கு தனியாக இருக்குது. அப்புறம் கிராசரிஸ், தானியங்கள், உணவுப் பொருட்கள் அதெல்லாம் அதுக்கு தனியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது. இதுதான் மிக பிரம்மாண்டமான ஒரு மார்க்கெட், மொத்த விற்பனை சந்தை வளாகம் இது. தமிழகத்திலிருந்து பல பகுதிகளில் இருந்து இங்கே காய்களும் அதே மாதிரி பழங்களும் வருது. சில கடைகளில் வெளிநாடுகளில் இருந்து கூட இங்கே காய்கறிகள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். ரொம்ப பெரிய இடம் இது. மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால வியாபாரிகள்லாம் வந்து இங்கே வாங்கிட்டு போகிற ஒரு இடமா இருக்குது. ஹோட்டலுக்கு மறு விற்பனை பண்ணுறதுக்காக வாங்க போகிறவங்க இப்படி எல்லாமே இருக்குது. வண்டி அந்த சைடு நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அங்கே வண்டியை நிறுத்திக்கலாம். அங்கேருந்து இறக்குறதும் ஏற்றுறதும் எல்லாமும் இருக்கும். இது அடுத்த பில்டிங்க்கு வரும். இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாகவே போக வரத்துக்கு இடம் இல்லாமல் அப்படியே இருக்கும். இதுதான் கோயம்பேடு அந்த மார்க்கெட்டுக்கு வெளியில் ஃபுல்லாகவே மினி டோரில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ மணி 6:15 ஆகுது பாருங்கள். ஃபுல் ரஷ்ஷாக இருக்கும். காலையில் 3 மணிலேருந்தே ஃபுல் கூட்டமாக தான் இருக்கும் இங்கே. இது வந்துட்டு உணவு தானிய மொத்த விற்பனை அங்காடி வளாகம். இங்கே ரைஸு அப்புறம் மற்ற எல்லா கிராசரி ஐட்டமும் கிடைக்கும். இதில் நேராக போனால் தான் நம்ம கோயம்பேடு மெட்ரோக்கு போக முடியும். ஸோ இங்கே பாருங்கள், இப்படி ஒவ்வொருத்தவங்க அவங்களுக்கு தேவையானதை வண்டியில் ஏற்றிட்டு இருக்காங்க. கோயம்பேடு மார்க்கெட்டை பார்த்துருப்பீங்க. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.